மேல் பள்ளி கொண்டேன் மாமா. மாமா அடிப்படிந்தே என்ன பரந்தாமா. மாமா திருவடி பாதம் மலரடி போற்றி. மாமா திருவடி பாதம் மலரடி போற்றி. மாமா பாத சருணம் மாமா. மாயவா எம்பெருமானே, அகில உலகத்தை காத்து ரட்சிக்கக்கூடிய ஹரிபிரந்தாமன் கண்ணனுக்கு காண்டீபன் அர்ஜுன் தங்கள் திவ்ய பொற்பாதத்தை வணங்குகிறேன் மாயவா.
காண்டீவா
மாமா
பார்த்திவா, உலக பிரபஞ்சத்திலே 32 லட்சணம் 11 பெயர்கள், அதிலே 9 பெயர் பெற்றவன் நீ.
மாமா
இந்த நாடகத்தில் தான் உனக்கு 3 பெயர் வருகிறது இல்லையா?
ஆமாம் ஆமாமா மாமா
இருந்தாலும் அர்ஜுனா, இந்த மாயவனுடைய பொற்பாதங்களை பணிந்தபடியால் பரந்த பூவுலகிலே எல்லா வளங்களும் பெற்று நீ சீரும் சிறப்போடு நலமோடு வாழ்க.
ஆகட்டும் ஆகட்டும் மாமா. இன்னும் விஜயா அம்மாள் அவர்கள் கோவாலிருந்து விஜயா அம்மா அவர்கள் அன்பளிப்பாக 100 ரூபாய் வாரி வழங்கினார். நன்றி கலந்த வணக்கம் மாமா.
அர்ஜுனா,
நலமோடு வாழ்வாய் என்று சொல்லிவிட்டாய். ஆனால் நலமோடு எப்படி மாமா நான் வாழ முடியும்?
அர்ஜுனா, சிவனை கோரி தவத்துக்கு செய்தாய்.
மாமா
ஈசன் வந்தாரா? இணையவரம் தந்தாரா?
மாமா,
பரமன் வந்தாரா? பாஸ்பரனை கொடுத்தாரா இல்லையா?
சிவனை நேருக்கு நேராக சந்தித்து 3 முகங்கள் 9 கண்கள் படைத்த பாசுபத அஸ்திரத்தை பெற்று வந்திருக்கிறேன் மாமா, பாருங்கள்
சபா, தவத்துக்குரியவன் நீதான் அப்பா.
மாமா.
இது சிவன் கொடுத்த இந்த பாஸ்பபாத்திரத்தை இதற்கு தகுந்த வேலை ஒன்று கிடைத்து விட்டது.
மாமா, இந்த அஸ்திரத்தை கொடுக்கும் பொழுது பரமேஸ்வரன் சொன்னார் எப்படி?
எப்படி
இந்த பாசுபத அஸ்திரத்திற்கு உண்மையான சக்தி வர வேண்டும் என்றால் இந்த பாசுபத அஸ்திரத்துக்கு முதல்ல பலி கொடுக்கணுமா மாமா?
வேண்டுமென்றால் என்னப்பா சொல்கிறாய்?
ஆமா மாமா, அதுவும் நரபலி கொடுக்க வேண்டுமா?
எத்தனை?
அது எத்தனை பேரை? 3,60,000 பேர் பலி கொடுத்தால் மட்டும்தான் இந்த அம்புக்கு சக்தி கிடைக்கும் என்று சிவபெருமான் சொல்லிவிட்டார்.
ஓஹோ, அப்படியா? அர்ஜுனா, ஒன்றும் கவலைப்படாதே, புறப்படி என்னோடு வா, தெய்வலோகத்துக்கு செல்லலாம்.
மாமா என்ன மாமா?
அங்கே உன் தந்தை தேவேந்திரனுக்கு பெருமாபத்தப்பா, பெருமாபத்து.
அப்படியா? தனபால், இந்த தனபால் ஐயா அவர்கள் பெடிபடிக்காக அன்பளிப்பாக 100 ரூபாய் வாரி வழங்கினார்கள். ஐயா அவர்களுக்கு பணிவார்ந்த வணக்கங்கள்.
அதாவது உன் தந்தையாகிய தேவேந்திரனுக்கு பெரும் ஆபத்து.
சரி, ஆபத்து
யாரு? 3,60,000 காலகேயன் நிவாதகம்சன் அசுர கூட்டமானது தெய்வலோகத்துல பூந்து
அப்படியா? சரி,
உன் தந்தைமார்களையும் அங்கே நாட்டியம் ஆடக்கூடிய பெண்களை எல்லாம் சிறைபிடித்து அடித்து அவமானப்படுத்தி சிறையில் வச்சிருக்கிறான்.
சரி மாமா.
அவர்களை கொல்ல வேண்டும் என்றால் இதோ சிவன் கொடுத்த இந்த அம்பை வைத்து கொன்று விடலாம்.
அப்படியா?
புறப்படு, தெய்வலோகம் புறப்படு.
ஆகட்டும் மாமா, வாருங்கள் போகலாம்.
ஓடு, ஓடு, ஓடு.